ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் இருக்கிறதா கேள்விப்பட்டோம். ஸோ அந்த கோயிலுக்கு தான் நாம் போயிட்டுருக்கோம். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த முத்தாரம்மன் கோவில் வந்து திருச்செந்தூர்லேருந்து ஒரு 14 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. நீங்கள் வந்து குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப்பில் போட்டிங்க அப்படின்னாலே காமிக்கும். நீங்கள் திருச்செந்தூர்லேருந்து போகிற வழியில் இப்படி போயிட்டு இதில் வந்து லெஃப்ட்டு வந்து எடுக்கணும். போர்டுலாம் வந்து வச்சுருப்பாங்க. அதனால் வந்து ஈஸியாக வந்து கோவிலுக்கு வந்து ரீச் பண்ணிடலாம். நாம் போயிட்டுருக்க முத்தாரம்மன் திருக்கோயிலோட ஸ்பெஷலே என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து தசரா விழா வந்து எந்த இடத்துலையுமே இவ்வளோ சிறப்பாக வந்து கொண்டாட மாட்டாங்க. ஏன் கிட்டத்தட்ட எங்கேயுமே கொண்டாடுறது இல்லைன்னு கூட சொல்லலாம். ஒரே ஒரு இடம் தமிழ்நாட்டில் எங்கே தசரா விழா சிறப்பாக நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இங்கே இருக்கிற குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் தாங்க. இங்கே இருக்கிற மூலவர் வந்து ஞானமூர்த்தீஸ்வரர் உடனுடைய முத்தாரம்மனாக தான் வந்து நமக்கு வந்து காட்சி தராங்க. தசரா நடக்கிற அந்த 10 நாளுமே இங்கே வந்து பல லட்சம் மக்கள் வந்து திரள்வாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் வந்து தசராவுக்கு இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். நாமளும் இந்த வருஷம் தசராவுக்கு போகிறதா பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ தசராவுக்கு போகிறப்ப கண்டிப்பாக டீட்டெயிலாக முத்தாரம்மன் கோவிலை பற்றி வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். நாம் போயிருந்தது ஒரு சாதாரண நாளுன்றதால ஈஸியாக அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. நாங்கள் போயிருந்த சமயத்தில் ஒரு சில மக்கள்லாம் வந்து பால் குடம் எடுத்து அம்மனை தரிசனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் தசராவுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவோங்க.